ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணுறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய அடர்ந்த காடு. அந்த காட்டுக்கு நடுவில் ஒரே ஒரு வீடு மட்டும் இருந்துச்சாம். அந்த வீட்டில் வயதான ஒரு பாட்டி மட்டும் வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்குன்னு சொந்த பந்தம்னு யாரும் கிடையாது. அவங்க ரெண்டு கோழி வளர்த்தாங்க. அவ சேவலும் ஒரு கோழியும் வளர்த்தாங்க. அதை தன்னோட பிள்ளை மாதிரி நினைச்சு வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த கோழி கூட ஒரு காகம் வந்து நண்பரா பழக ஆரம்பிச்சது. எதனால பழக ஆரம்பிச்சதுன்னு போக போக பார்க்கலாம். அந்த கோழி ஒரு நாள் முட்டை போட்டுச்சான். இப்படி பதினெட்டு நாள் முட்டை போட்டுச்சான். அதை பார்த்துட்டு இருந்த காகம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முட்டையா திருடி கொண்டு போய் திங்க ஆரம்பிச்சுதான். இதை பார்த்துட்டு இருந்த சேவலும் கோழியும் இந்த காக்கைக்கு ஒரு பாடம் புகட்ட நினைச்சுதான். பாடம் புகட்டணும்னு சேவல் நினைச்சுச்சான். அப்போ அது மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கல்லை எடுத்துட்டு வந்து தன்னோட கூட்டுல வச்சுச்சான். அதே மாதிரி போடுற மாதிரி கோழி போயிட்டு முட்டை போட்டுட்டு வந்துருச்சான். முட்டை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வெள்ளை கல்லை எடுத்து கொண்டு போய் தன்னோட கூட்டுல வச்சுதான். இதை கவனிக்காத காகம் மறுநாளும் அதே மாதிரி முட்டையை திருடுறதுக்காக வந்துச்சான். அந்த கல்லை முட்டைன்னு நினைச்சு தூக்கிட்டு போச்சான். அப்ப தூக்கும் போது நல்ல கனமா இருந்தோன்னே இன்னைக்கு நல்ல வேட்டை, நல்ல தீனின்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சான். பாவம் அந்த முட்டாள் காக்காய்க்கு தெரியல அது ஒரு கல்லுன்னு. யாருமே இல்லாத ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சு அந்த முட்டைய உடைக்க ஆரம்பிச்சுதான். ரொம்ப நேரம் உடைச்சு உடைச்சு அதனோட மூக்குல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சான். அதை முடியாம ஐயோ ஐயோன்னு கத்த ஆரம்பிச்சுச்சான். இத பார்த்த கோழியும் சேவலும் அந்த காக்கையை நோக்கி வந்துச்சான். ஒரு நாள் உன்னோட மூக்கு உடஞ்சதுக்கே உனக்கு இவ்வளோ வலிக்குதே, ஒவ்வொரு நாளும் எங்களோட முட்டையை திருடி கொண்டு போய் தின்னியே, எங்களுக்கு எவ்வளோ வலிச்சிருக்குன்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோட அந்த சேவல் அந்த காக்கை கிட்ட சொன்னுச்சான். ஒவ்வொரு நாளும் நாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம்னு எங்களை நினைச்சு பாத்தியான்னு சொல்லி அந்த காக்கை கிட்ட கேட்டுச்சான். இதை கேட்டு காகம் ரொம்ப வருத்தப்பட்டுச்சான். நண்பரே என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுச்சான். நண்பரே என்னை மன்னிச்சிடுங்க, இனிமே இந்த மாதிரி தப்பு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காகம் அங்கே இருந்து மறந்து போயிடுச்சான் வேற காட்டுக்கு. மறுபடியும் அந்த கோழி முட்டையிட்டுச்சான். முட்டையிட்டு நிறைய குஞ்சுகள் பொரிஞ்சுதான். மஞ்சள், சிகப்பு, வெள்ளைன்னு கலர் கலரான குஞ்சுகளை பொரிச்சுச்சான். தன்னோட பாட்டி இருக்கிற காட்டை நோக்கி கோழி ரெண்டும் தன்னோட பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு பயணம் பண்ணிச்சான்.
அந்த பாட்டிகிட்ட கொண்டு போய் தன்னை அந்த பாட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். தன்னோட கோழி குஞ்சான பிள்ளைகளை அந்த பாட்டி கிட்ட காட்டுச்சான். அந்த பாட்டிக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சான். தனக்கு யாருமே இல்லாத இடத்துல தனக்குன்னு ஒரு குடும்பம் மாதிரி கோழிகள் இருக்கிறத நீங்க எல்லாரும் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்கிற ஒவ்வொரு தவறும் மத்தவங்களை பாதிக்கும் அப்படிங்கிறத எப்பவும் நீங்க மறந்துடாதீங்க. இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, என்னோட கோழி குஞ்சான ஏதாவது யோசிக்கிறீங்கன்னா அதை ஒவ்வொரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு கவனமா செயல்படுங்க.